வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு chutney செஞ்சு காட்ட போகிறேன். சரவணபவன் ஹோட்டல் வந்து கெட்டி chutney. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துடலாம் வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் தான் இதுக்கு ரொம்ப அதிகம் தேவைப்படுது. பொட்டுக்கடலை வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துக்கணும். இதில் ஒரு முடி அளவுக்கு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அந்த பேக் சைடில் இருக்க அந்த கருப்புலாம் இல்லாத அளவுக்கு எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/4 டீஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரையில் சேர்த்து அவங்க வந்து இந்த chutney அரைப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவை கூடுதலாக இருக்கும். கொஞ்சமாக புதினா தழை, புதினாவும் நம்ம போட்டுக்கலாம், இல்லைன்னா கொத்தமல்லி தழை இருந்தாலும் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரொம்ப காரமே இருக்காது அந்த கெட்டி chutney யில் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் 3 பச்சை மிளகா தான் நான் வச்சுருக்கேன். 3 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ chutney யை நான் அரைச்சிட்டு வந்து தாளிக்கிறதுக்கு காட்டுறேன். தேங்காய் முதல்ல போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா. புதினா இல்லாட்டா நம்ம கொத்தமல்லி தழை கூட போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு. இதை அரைச்சிட்டு எடுக்கும்போது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். அந்த சர்க்கரை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கெட்டியாக அரைச்சிக்கணும். அதை அரைக்கும் போதே இந்த 1/4 டீஸ்பூன் சர்க்கரை அதில் சேர்த்துக்கலாம். மிக்சியிலேருந்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கரண்டி வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு. ஏன்னா நல்லா காஞ்சிட்டு இப்போ கடுகு துவப்பு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கடுகு துவப்புலாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். chutney யில் ஊற்றி நம்ம அன்னைஸ் கிச்சனில் சூப்பராக ஒரு சரவண பவன் ஹோட்டல் chutney ரெடி ஆச்சு. இந்த கெட்டி chutney பார்த்தீங்கன்னா தோசைக்கு, இட்லிக்கு, நம்ம எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தேங்காய் போட்டு பொட்டுக்கடலை குறைச்சி போடணும். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 1/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கணும். அந்த டேஸ்ட்டில் தான் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்தோம்னா நம்ம இட்லி பாருங்கள், அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது இட்லி. இந்த இட்லிக்கு அப்படியே தொட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.